என்ன நண்பர்களே, ரொம்ப ஜாலியா இருக்கே போலையா? இல்ல கேக்குறேன், ரொம்ப ஜாலியா இருந்த மாதிரி இருக்குது. என்ன அந்த ப்ரோமோ பார்த்து ரொம்ப குஷி ஆயிட்டீங்களா என்ன? இல்ல எப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்க? நம்ம லைஃப்ல எப்படி ஏதாவது நடக்குமா? ஏதாவது ஒரு பொண்ணு வந்து வெளியோ மேரி மீன் சொல்லி தட்டில் அரிசியை வச்சு எழுதி கொண்டு வருவான்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? நோ, அப்பெல்லாம் நம்ம லைஃப்ல நடக்கவே நடக்காது. சரியா? அதனால தயவுசெய்து இதெல்லாம் பார்த்து கனவு கண்டுட்டு கனவு உலகத்துல போயிட்டு எனக்கு ஒரு ஆள் வருவா, என் ஆள் வந்து இப்படி தருவா, நானும் கடைசியில் நம்ம தான் தட்டு தூக்க வேண்டியிருக்கோம். சரியா? தயவுசெய்து இந்த மாதிரி நினப்புக்குள்ள போகாதீங்க. ஏன்னா லாஸ்ட் வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு. நான் இன்னும் ப்ரோமோ ரிவ்யூ பண்ணல, அதுக்கு முன்னாடி என்ன கமெண்ட் செக்ஷன்ல இருந்து ஃபயர் விடுறீங்க. ஸோ நம்மளும் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. ஸோ இந்த ப்ரோமோல பார்த்தா நம்ம எதிர்பார்த்த அந்த ஒரு சம்பவம். அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன ரெண்டு விஷயங்கள் கரெக்டாக நடந்திருக்குது. ஒன்று, வீட்டுக்குள்ள மொத்தம் ரெண்டு பேர் போறாங்கன்னு சொன்னேன். ஆமா, காலங்காத்தால வீட்டுக்குள்ள ஆக்சுவலாக ரெண்டு பேர் போறாங்க. ஒன்று நம்ம அவங்க பேர் என்ன, விஷ்ணு அவர்கள், அதாவது நம்ம சௌந்தர்யாவோட ஃப்ரெண்டா வீட்டுக்குள்ள விஷ்ணு அவர்கள் போறாங்க. இரண்டாவது வீட்டுக்குள்ள தீபக் அண்ணன் இருக்காங்கல்ல, அவங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க, டேரக்டர் ஒருத்தவங்க உள்ள போறாங்க போல. ரெண்டு பேர் ஆக்சுவலா அட் அ டைம்ல உள்ள போறாங்க. அதுதான் காலங்காத்தால ப்ரொமோல காமிச்சிருக்காங்க. பட் என்னன்னா, வீட்டுக்குள்ள நான் கூட நினைச்சிட்டு இருந்தேன் ப்ரோ, சௌந்தர்யா வந்து ஆக்சுவலா ஜாக்லின்ட்ட சும்மா சொல்லிட்டு இருக்காங்க, ஏன்னா ஃப்ரெண்டு வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஜாக்லின்ட்ட சொல்லியிருப்பாங்க சௌந்தர்யா. அப்ப கூட ஜாக்லின் கேட்டிருப்பாங்க, வந்தா ப்ரொபோஸ் பண்ணிருவியா என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ கூட சடனா டக்குன்னு சௌந்தர்யா அங்கிருந்து ஆமா பண்ணிருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன நினைச்சேன்னா, சரி ஓகே ஃபன்னா சொல்லிட்டு இருக்காங்க போல, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சும்மா கலாய்ச்சிட்டு இருக்காங்க, அதனால ஃபன்னா சொல்றாங்க நினைச்சா உண்மையாவே நடந்துட்டு ப்ரோ. இல்ல இப்படி நடக்கும் நீங்க எதிர்பார்த்தீங்களா? இல்ல சௌந்தர்யாக்குள்ள இப்படி ஒரு சைடு இருக்கும்னு நினைச்சீங்களா? இருக்கும், கண்டிப்பா எல்லாருக்குள்ளயும் இருக்கும், இருக்காம இருக்காது. பட் நான் என்ன நினைச்சேன்னா, சௌந்தர்யா ரொம்ப ஜாலி டைப், ரொம்ப ரொம்ப ஃபன்னா கூச்சிக்கிட்டே சுத்தி இருந்தாங்கல்ல. ஸோ இந்த அளவுக்கு ஒரு சீரியஸா இவ்வளவு பெரிய ஷோல, ஏன்னா வெளியே லட்சக்கணக்கான மக்கள் பார்ப்பாங்கன்னு சொல்லி அவங்களுக்கே கண்டிப்பா தெரியும், ஓகேவா? கண்டிப்பா தெரியும். அப்படி தெரிஞ்ச இந்த ஷோல இவ்வளவு பெரிய விஷயங்களை பண்றாங்கன்னா அது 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 எவ்வளவு பெரிய மூமெண்ட் நீங்களே சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ் சீசன்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கா ப்ரோ? இதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். லவ் நிறைய இருந்திருக்கும், லவ் இல்லாம சீசனே இல்ல, லவ் நிறைய இருந்திருக்கும். பட் இந்த மாதிரி ப்ரொப்போஸ் பண்ணது, வெளியே மேரி மீன் சொல்லி தட்டுல அரிசியை போட்டு எழுதுனது, இந்த மாதிரி சம்பவம் நடந்து எனக்கு ஞாபகம் இல்லை. உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுவிடுங்க. பார்க்க நல்லா இருக்கு, ஆக்சுவலா பார்க்க செமையா இருக்குது. இதுல பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா, ஆக்சுவலா உள்ள போயிருக்காங்க. உள்ள போன எல்லா கிரௌட் எல்லாம் அப்படி வெளியே மொத்தமா நிக்கிறாங்க. நின்னோடனே சௌந்தர்யா வந்து தட்டுல will you marry மீன்னு சொல்லி எழுதிட்டு கொண்டு நீட்டாச்சு. நீட்டினோடனே விஷ்ணு பிளாக்னு நினைக்கிறேன். விஷ்ணு வந்து சுத்தமா பிளாக், அவருக்கு என்ன பண்ணேன்னு தெரியல. அவர் தட்டை வாங்கிட்டு யா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு நீ என்னோட நல்ல ஃப்ரெண்டா இருந்திருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு டைலாக் வரமாட்டேங்குது, டைலாக் திணறுது, என்ன டைலாக் திணறுது அப்படின்ன மாதிரி போட்டாங்க. பாட்டு கிட்ட எல்லாம் போட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சாச்சு. நல்லா இருக்கு நண்பர்களே, பார்க்க நல்லா இருக்கு. இதுல இன்னொரு சிரிப்பான விஷயம் என்ன தெரியுமா, விஷ்ணு ஒரு டைலாக் சொல்றாரு, என் லைஃப்ல இப்படி நடந்தது, என் லைஃப்ல இப்படி நடந்ததே இல்லை. ஆப்போசிட்ல சௌந்தர்யா, டே என் லைஃப்ல இப்படி நடக்கலாம் அப்படின்னு சொல்றேன். ஏங்க ஏங்க போட்டு கொடுமை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு ப்ரோ, நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலா என்னால ஒரு ரெண்டு சீன் கவனிக்க முடிஞ்சுச்சு, ஓகேவா? இந்த பக்கம் ஒரு சீன் வைக்கும்போது ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது பின்னாடி பார்த்தா பவித்ரா ஒரு மாதிரி ஏன்னு உட்காந்துருக்காங்க. மேபி அப்பதான் முழிச்சு கிழிச்சு வந்தாங்களோ என்னமோ தெரியல, ஒரு மாதிரி ப்ரப்போஸா பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு மாதிரி உட்காந்துருக்காங்க. அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் பார்த்தா ஜாக்லினுக்கு ஒரே ஜாலி, ஐயோ ப்ரப்போஸ் பண்ணிட்டாங்களே ஐயோன்னு சொல்லி ஜாக்லினுக்கு ஒரே ஜாலி. அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் பார்த்தா விஷ்ணு வந்து டேய் எனக்கே பிளாக் ஆயிடுச்சுடா, நான் உங்க கூட ஃபன் பண்ணலான்னு வந்தா என்ன வச்சு ஃபன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்களே. அப்ப சைட்ல பார்த்தா முத்துக்குமார் நடந்து கூச்சிட்டு இருக்கான் ஜாலி ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி ஒரே ஐயோ மூமெண்டா தான் இருக்குது. பார்க்க எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கியூட்டா இருக்கு ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப கியூட்டா இருக்கு. ஆக்சுவலா எனக்கு பிடிச்சிருக்குங்க, எனக்கு பர்சனலா பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எப்படின்னு தெரியல. நான் எவ்வளவு தான் ஹர்ட் கொடுத்தாலும் எனக்கு இந்த விஷயங்கள் பர்சனலாக பிடிச்சிருக்குது. ஏன்னா இதுல யாருமே ட்ராமாலாம் போட முடியாது. சாரி நண்பர்கள், யாருமே ட்ராமா போட முடியாது. அது மாதிரி தான் நேற்று ஜாக்லின் அவங்க ஒருத்தவங்க கூட்டு வந்தாங்களே. ஏன்னா இவ்வளோ பெரிய ஷோவில் நீங்கள் ஒரு விஷயத்தை கொண்டு வந்து காட்டிட்டீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அந்த ஷோவில் காட்டின விஷயங்கள் மக்கள் மத்தியில் ரிஜிஸ்டர் ஆயிரும். அப்புறம் வெளியே போயிட்டு இல்லை நாங்கள் இப்படி தான் பண்ணோம் அதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு டைலாக்லாம் விட முடியாது. அப்புறம் காரி துப்பிடுவாங்க மக்கள், ஓகேவா? ஸோ அதனால இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு ஃபேக்காக எந்த ஒரு சம்பவங்களும் பண்ண முடியாது. அதாவது வெளியே இருந்து உள்ளே வந்து காட்டுறாங்களா, இவங்க தான் எனக்கு அவங்க தான் எனக்குன்னு சொல்லி ஒரு விஷயங்களை காட்டுறாங்களே, அதை சொல்கிறேன். வீட்டுக்குள்ளே நீங்கள் காதல் இருந்தவனா பண்ணிக்கலாம். இப்போ வீட்டுக்குள்ளே இப்போ விஷால் பண்ணாத காதலான்னு கேட்குறேன். இல்லை விஷால் பண்ணாத காதலா, இல்லை தர்ஷிகா பண்ணாமையா போயிருக்காங்க. தர்ஷிகாலாம் அவ்வளோ விஷயம் பண்ணிட்டு வெளியே போயிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 இன்டர்வியூல விஷாலை பற்றி பெருமையாக பேசினாங்க. சடனாக கடைசியாக கொடுத்த இன்டர்வியூலாம் பார்த்தா நான் ஏமாந்துட்டேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அவ்வளோதான் வாழ்க்கைங்க, அவ்வளோதான் வாழ்க்கை. ஏன்னா ஷோல நடந்த விஷயம் நம்ம அதுக்கு எதுவும் முட்டு கொடுக்க முடியாது. ஆனால் இந்த விஷயம் ரொம்ப பர்சனலான விஷயம், ஓகேவா? இது நம்ம இதுக்கு முட்டே கொடுக்க முடியாது. நல்லா இருக்கு நண்பர்கள், நல்லா இருக்கு. மொத்தம் ஒரு 6 பேர் போறாங்கப்பா, ஓகேவா? மொத்தம் 6 பேர் போறாங்க. கண்டிப்பா இதுக்கு முன்னாடி வீடியோல கூட மென்ஷன் பண்ணியிருந்திருப்பேன். ஸோ சௌந்தர்யாக்கு நம்ம விஷ்ணு அவர்கள் போறாங்க. ஸோ சௌந்தர்யாக்கு விஷ்ணு அவர்கள் போறாங்க. தீபக் கண்ணனுக்கு அவங்க ஃப்ரெண்ட் யாரோ டேரக்டர் ஒருத்தவங்க போறாங்க. நீங்க அந்த ப்ரொமோல கவனிச்சாலும் தெரியும், சைடில் கருப்பு சட்டை போட்டு நிப்பாப்ல தலைவர், கருப்பு சட்டை கருப்பு பேண்ட்னு சொல்லி போட்டு சைடில் நின்று இருக்காப்ல. ஸோ இவங்க 2 பேர் தான் ஃபர்ஸ்ட் ஆக்சுவலாக என்ட்ரி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் மீதி எல்லாரும் லைனா உள்ள வருவாங்க. பட் இவங்கெல்லாம் ஒரு மணி நேரம் தான் இருப்பாங்க, ஓகேவா? ஒரு மணி நேரம் இருந்துட்டு அப்புறம் வீட்டை விட்டு வெளியே கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் அடுத்த செட்டு உள்ள வருவாங்க. மொத்தமே 6 பேர் தான் வராங்க, ஓகேவா? ஈவினிங் அப்புறம் தான் அர்ச்சனா வரதா கேள்விப்பட்டேன். ஏன்னா அர்ச்சனா வந்து அருண் அவர்களுக்காக வராங்க போல. அந்த சீன் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அது ஆக்சுவலாக ஃபுல் லவ் மோடா இருக்கும் போல. ஃபுல்லாக அருண் கூட சேர்ந்து நிறைய விஷயங்கள் பேசி நிறைய விஷயங்கள் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கதா கேள்விப்பட்டேன். அது பார்க்கலாம், அது எப்படி இருக்கு, என்ன மாதிரி கொண்டு போறாங்க அப்படிங்கிறதுல நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்தது நம்ம பவித்ரா இருக்காங்கல்ல, பவித்ரோட ஃப்ரெண்டு சமந்தான்னு சொல்லி ஒருத்தவங்க உள்ள வராங்க போல. ஸோ அவங்க ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு அவங்க கூட சீரியல் ஆக்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க உள்ள வரதா கேள்விப்பட்டேன். அடுத்தது அன்சிதாக்கு தான் பிரியங்கா வரதா சொல்லிட்டு இருக்காங்க. பட் அதுதான் எனக்கு கன்ஃபார்ம் ஆகல. ஒரு 5 பேர் மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு கன்ஃபார்ம் ஆயிருக்குது. ஸோ அன்சிதாக்கு பிரியங்கா வரதா சொல்றாங்க. அப்படி அன்சிதாக்கு பிரியங்கா வந்தா செம்மையா இருக்கும், வீடு ஒரு மாதிரி ஃபன் ஆயிரும், களை கட்டிரும்னு சொல்லி ஆகலாம். மொத்தமா ஷோ ஃபுல்லா திருடி தூக்கிட்டு போயிருவாங்க நண்பர்களே. பிரியங்கா எனக்கு கொடுங்கடா அந்த ஷோவை, இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக நான் தாண்டா அப்படின்ற மாதிரி தூக்கிட்டு போயிருவாங்க. அந்த அளவுக்கு கண்டிப்பாக ஃபன் இருக்கும். பட் அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, எனக்கு தெரிஞ்சு அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் பார்த்தா முத்துக்குமரன் இருக்காப்புல, முத்துக்குமரனுக்கு ஈரோடு மகேசன் இருக்காங்களா, ஈரோடு மகேசன் வராங்க போல. அப்போ வீட்டுல நல்லா ஃபன் இருக்கும் ப்ரோ. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு வந்த கேரக்டர்ல முக்கால்வாசி எல்லாம் ஃபன்னு தான், ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு அர்ச்சனாவும் Archana full and full love மோடுன்னு சொல்றாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அருண் கூட சேர்ந்து லவ் மோடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஈரோடு மகேசனே செம ஃபன் இருக்கும் கண்டிப்பா. விஷ்ணு சொல்லவா வேணும், கண்டிப்பா ஃபன் இருக்கும். ஏன்டா டேய் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபன் போட்டுட்டு தான் இருப்பாப்ல. அடுத்த டேரக்டர் எப்படின்னு தெரியல, சமந்தா எனக்கு தெரிஞ்சு எப்படின்னு தெரியல, பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு வீடு இன்னைக்கு ஃபுல்லா ஃபன் இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபன்னு தான் இருக்கும்போது ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, ஆக்சுவலாக அந்த சீனை பார்த்து உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு? இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான், இதெல்லாம் நம்ம லைஃப்பில் நடக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கக்கூடாது. கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உழைச்சிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும், நடக்காமல் இருக்காது. இருந்தாலும் இந்த ப்ரமோ மட்டும் பார்த்துட்டு நமக்கு ஒரு ஆள் இருக்குது, நம்ம ஆள் இப்படி பண்ணுவோம் அப்பெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. ஓகேவா? அந்த மாதிரிலாம் எதுவும் எதிர்பார்க்காதீங்க. அதெல்லாம் கண்டுக்கப்படாது, அதெல்லாம் அப்படி மைண்டுக்குள்ளே ஏற்றிக்க கூடாது. சரியா? சத்தம் காட்டாம அமைதியாக சாப்பிட்டுட்டு உட்காந்து லைவ் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு மாதிரி எனக்கு இதை சொல்ல போல தோணிக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஓகேவா? அந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் போய் பார்க்குறேன், ப்ரோ ப்ரோ ப்ரப்போஸ் பண்ணிட்டாங்க ப்ரோ, செம்மையா இருக்கு ப்ரோ, செம்மையா இருக்கு ப்ரோ, என் லைஃப்ல இப்படி நடக்குமா ப்ரோ அப்படின்னு மாதிரி ஏகப்பட்ட கமெண்ட் வந்துட்டு இருக்குது. நடக்கும் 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 ராசா, கண்டிப்பா நடக்கும். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. நீங்க சொல்லுங்க, இப்போ இந்த ஒரு சீன் நடந்துட்டு நேற்று நைட்லாம் பார்த்தா நம்ம ரயான் இருக்காப்ல, ரயான் ஒரே காதல் பாட்டாக தான் இருந்துச்சு. அதுவும் காதல் லவ் ஃபெயிலியர் பாட்டாக தான் இருந்துச்சு. லவ் ஃபெயிலியர் பாட்டாக போட்டு ஒரு மாதிரி ஜாலியாக குதிச்சுக்கிட்டு சுற்றிட்டே இருந்தாப்புல அங்கேயும். அவர் ஒரு மாதிரி மெண்டல் ஆயிட்டாப்புல, அது என்ன கதைன்னு தெரில. அது ஏதாச்சும் சௌந்தர்யா அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா என்னமோ தெரியல. அவன் ஒரு மாதிரி ஆயிட்டான், ஒரு மாதிரி கிரு கிரு கிருன்னு பாட்டு பாட்டு சுற்றிட்டு இருக்கான். ஆனால் இந்த இடத்துல நான் ஒன்று நல்லா சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நான் கவனிச்ச வரைக்கும் சௌந்தர்யா வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தான் ரயான் கூட இருந்தாங்க. ரயானுமே அப்படி இருந்த மாதிரி தான் நான் கவனிச்சேன், ஓகேவா? நான் இவ்வளோ நாள் கவனிச்ச வரைக்கும் ரயானுமே அப்படி தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஏதோ ஒரு டைம்ல ஜாக்லின் தான் இந்த விஷயத்தையும் ஏற்றி விட்டது, ஓகேவா? எப்படி விஷால்கான மேட்டரை ஜாக்லின் ஏற்றி விட்டாங்களோ, விஷால்கான மேட்டரை ஏற்றி விட்டது ஜாக்லின் தான். அவங்களுக்கு தெரியுமாலாம் தெரியல. எனக்கு தெரிஞ்ச 4வது வாரமோ 5வது வாரமோ வீட்டுக்கு யார் யார் லவ் பண்றீங்கன்னு சொல்லி கேட்டு ஒரு டாபிக் வரும்போது அந்த டாபிக்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஏற்றி விட்டது யாருன்னா நம்ம ஜாக்லின் தான். தர்ஷிகாட்ட போய் சொல்லுவாங்க, முத்துவை லவ் பண்றியா, அப்புறம் யார் இன்னொரு பேர் யாரையும் சொல்லுவாங்க, அருணை லவ் பண்றியான்னு சொல்லிட்டு அடுத்து விஷால்கிட்ட போவாங்க. விஷால்கிட்ட போகும்போது தான் ஒரு மாதிரி அப்படியே அவன் என் தம்பிடி அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருப்பாங்க. அதுதான் நம்ம எப்பவுமே பாயிண்ட் அவுட் பண்ணிட்டு இருப்போம், தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு. அதான் ஆக்சுவலாக அந்த டைம்ல நடந்த சீன் தான். என் தம்பிடின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஏன்னு சொல்லிட்டு ஜாக்லின் ஏற்றி விடும்போது அதுக்கு அடுத்த வாரத்துல இருந்து அப்படி ஒரு மாதிரி காதல் கண்டென்ட்டுக்குள்ள வந்துட்டாங்க. ஸோ அதை ஏற்றி விட்டது அவங்க. அந்த சௌந்தர்யா ரயான் விஷயத்தையுமே தேவையில்லாம கிரியேட் பண்ணி விட்டது ஜாக்லின் தான், ஓகேவா? ஏன்னா ஒரு நாள் ரயான் உட்காந்து ஏதோ கேட்டுட்டு இருப்பான், ஏதாவது ஓவரா பண்றேன் அப்படின்னு கேட்கும்போது நீ செம்மையா பண்றடா, சும்மா சும்மா அவளை பார்த்து சிரிக்கிறதுன்னு அப்படி என்ன பண்றதுன்னு இப்படி பண்றதுன்னு சொல்லி தேவையில்லாம ஏற்றி விட்டுருப்பாப்புல. ஸோ எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யா ரொம்ப பியூரா தான் இருந்தாங்க. ஏன்னா உங்களுக்கு எவ்வளோ பேர் தெரியும் தெரியலங்க, அவங்களுக்கான வீடியோஸ்லாம் வேணா வெளியே பாருங்களேன், இன்டர்வியூ அந்த மாதிரி பாருங்களேன். அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு மாதிரி பசங்க கேங் கூட தான் சுற்றுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கேங் தான் உங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸ் கேங் தான் எல்லாமே. அவங்க சொல்லுவாங்களா வீட்டுக்குள்ள, எனக்கு அம்மா அப்பாவுக்கு அடுத்து என்னோட லைஃப்ல உதவுனது யாருன்னா ஃப்ரெண்ட்ஸ் தான் அதிகமானு சொல்லுவாங்களா, அதுதான் உண்மை. நீங்க வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு சுத்தின பர்சன் கண்டிப்பாக வீட்டுக்குள்ள அப்படி தான் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் ரயான் கூட இருந்தாங்க. பட் ரயான் அதை எப்படி எடுத்துக்கிட்டாருன்னு தெரியல, ஒரு ஸ்டெப் மேலே போயிட்டு கொஞ்சம் அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டாரு தெரியல. ஒரு மாதிரி தாட்ஸ் அவருக்குள்ள வளர்த்துருந்துருப்பாரு போல. நேற்று நைட்டில் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு சுற்றிட்டு இருந்தாப்புல. சரி ஓகே, இந்த சீன் நடந்தனால மற்ற சீன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக கட் ஆயிரும். நீங்க சொல்லுங்க எப்படி இருக்கு, மறக்காம கமெண்ட்ல போடுங்க.